திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. சூரனை நீ வதைக்கும் நேரம் மேகமெல்லாம் இடித்து முழங்கும், இயற்கையெல்லாம் ஆவேசம் கொள்ளும். முருகா முருகா அழிப்பாயே அசுரத்தனத்தை. சூரனை நீ வதைக்கும் நேரம் மேகமெல்லாம் இடித்து முழங்கும், இயற்கையெல்லாம் ஆவேசம் கொள்ளும். முருகா முருகா அழிப்பாயே அசுரத்தனத்தை. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. தேவர்களின் காவலனே தேடி பகையை அழிப்பவனே ஓடி ஓடி ஒளிந்தாலும் ஊழ்வினையும் தப்பிவிடுமா உன்னிடத்தில். தேவர்களின் காவலனே தேடி பகையை அழிப்பவனே ஓடி ஓடி ஒளிந்தாலும் ஊழ்வினையும் தப்பிவிடுமா உன்னிடத்தில். திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. தாழை மடல் விரித்து பரப்புதடா நறுமணத்தை தாளாத பாசத்தினை உந்தன் மீது தாழம்பூவும் வைத்ததடா. தாழை மடல் விரித்து பரப்புதடா நறுமணத்தை தாளாத பாசத்தினை உந்தன் மீது தாழம்பூவும் வைத்ததடா. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே.
எளிமையான வலிமையனே எங்கள் குல தெய்வமே, துணிவே துணை என்பதை தூயவனே நீ சொல்லி தருவாயடா. எளிமையான வலிமையனே எங்கள் குல தெய்வமே, துணிவே துணை என்பதை தூயவனே நீ சொல்லி தருவாயடா. திருச்செந்தூர் கோவிலிலே சூர சம்ஹாரத்திலே கடலும் பொங்கி மகிழ்ந்திடுதே. முருகா முருகா உடலெல்லாம் சிலிர்த்திடுதே.